ஆசிரமத்திற்கு சென்று விட்டார். தன்னுடைய ஆசிரமத்திற்கு சென்று அவர்கள் குடும்ப வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக செல்கிறது. மன்னருக்கு ஒரு கவலை, ஒரே மகளையும் ஒரு முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டோம், நமக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஆண் வாரிசு இல்லை, என்ன செய்வது என்ன செய்வது என்று அவர் தினம் தினம் யோசித்துக் கொண்டே இருக்கிறார். ரிஷிக முனிவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு குறை, அவர்களுக்கும் பல ஆண்டுகள் ஆகியும் ரிஷிக முனிவருக்கும் சத்தியவதிக்கும் குழந்தை பேறு இல்லை. என்ன செய்வதென்று அரசர் யோசித்தார். முனிவரை அழைத்தார். முனிவர் அவருடைய மருமகன் தான். தாங்கள் தவத்தில் சிறந்தவர், எதையும் தவத்தால் சாதிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர். எனக்கு இரண்டு வேண்டுகோள் இருக்கிறது, அதை நிறைவேற்றி தாருங்கள் என்று கேட்டார். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். உங்களுடைய மனைவி சத்தியவதிக்கு ஒரு குழந்தையும் ஆண் குழந்தையும், என்னுடைய மனைவிக்கு ஒரு ஆண் குழந்தையும், என் நாட்டை ஆள்வதற்கு வாரிசாகவும் உங்களுக்கு வாரிசாக ஒரு குழந்தையும், இரண்டு குழந்தைகளையும் தவம் இருந்து அமிர்த பாயாசம் கொடுத்து குழந்தை பேறு அடைய செய்ய வேண்டும் என்று சொன்னார். அவரும் சரி என்று சொன்னார். தன்னுடைய ஆசிரமத்திற்கு அருகிலேயே ஒரு தவச்சாலை அமைத்தார். வேள்விச்சாலை அமைத்து, ஹோமகுண்டம் அமைத்து, விளக்கு பூஜை ஜாமான்கள் எல்லாம் வைத்து பூஜை நடக்கிறது. அந்த பூஜையிலே அவர் தன்னுடைய தவத்தால் ஒரு இரண்டு கிண்ணங்களை வரவழைத்து, இரண்டு கிண்ணத்திலும் அமிர்த பாயாசம். அதாவது இந்த காலத்தில் குழந்தை பேருக்கு ஆஸ்பத்திரியில் போய் நம்ம மருந்து சாப்பிடுவோம், மாத்திரை.